சரி சார், பணம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஆற்றலா சமூகம் ஹெல்ப் ஆகுது பண்ண
அதுவும் கிடையாது.
வெற்றி பெறுவதற்கான அதிமுக வெற்றி பெறுவது
அதுவும் இல்ல இல்ல இல்ல, அதுதானே சண்டை. அப்ப எடப்பாடி என்ன பண்ணுவாரு? வேற செங்கோட்டையனை ஈரோட்ல உருவாக்குவாரா, உருவாக்க மாட்டாரா? ஒரு ஆள் கட்சி வேலை செய்யலைங்க. அப்ப கட்சிய
தலைமைக்கு தானே தோத்து போனா கேள்வி கேட்பாங்க, இத்தனை தொகுதியில தோத்தீங்க.
இதுதான் சண்டை, இதுதான் பிரச்சனை. அப்போ அதிமுக ஜெயலலிதாவுக்கு நீ அல்வா கொடுத்தாலும், JAYALALITHA கூட 6 மாசம் 7 மாசம் போலீஸ் காரங்களே போல.
அவர் நினைச்சிட்டாரு போல, அம்மா சொல்லியா நான் செலவு பண்ணல, நீங்க சொல்லியா நான் செலவு பண்ணல.
நீ என்னையா பண்ணுவ? ஒரு பைசா எடுக்க மாட்டார். மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும், அடிக்கடி மணக்கும். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு தான் மக்களுக்கு எல்லாம் மக்கள் அறிவாளி சார், எல்லாம் பெரிய அறிவாளி, KARUNANITHI விட அறிவாளி.
எனக்கு புரியுது, நேயர்களுக்கும் புரியுது நினைக்கிறேன்.
அறிவாளினா அளவு கடந்த அறிவாளி. அதிகாரம் இல்லையே தவிர அதிகாரம் பூரா யார்கிட்ட போய் கிடக்குது? செங்கோட்டையங்கிட்டையும் வேலுமணிகிட்டையும் தங்கமணிக்கிட்டையும் துரைமுருகிட்டையும் சாராய் விற்கிறக்காக ராணிப்பேட்டை காந்திகிட்டையும் நேருகிட்டையும், இந்த காந்தி பூரா நேருகிட்டையும் இருக்கு. காந்தி பூரா. அதனால மக்கள் அதிக ஈழ பிரச்சனை நடக்கிற பொழுது ஒவ்வொருத்தரும் கொதிக்கிறான். அதிகார KARUNANITHI JAYALALITHA வீட்லையும் கொட்டி கிடக்கு. தமிழர்களுடைய நிலைமை நினைச்ச பாவமா இருக்கு. செங்கோட்டையனை மாதிரி ஆட்கள் இப்ப பார்த்தாங்க, ஒன்றும் வழி இல்லை.